ஸ்ரீநிதிம் நிதிமபாரமர்த்தினாம் அர்த்திதார்த்த பரிதான தீக்ஷிதம் சர்வபூத சுஹ்ருதம் தயாநிதிம் தேவராஜமதிராஜமாஸ்ரயே. ஆகாரத்ரய சம்பன்னாம் அரவிந்த நிவாசினீம் அசேஷ ஜெகதீஷித்ரீம் வந்தே வரதவல்லபாம். ஸ்ரீமத்யை விஷ்ணுசித்தார்ய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்யமங்களம். ஸ்ரீமன்மஹாபூதபுரே ஸ்ரீமத்கேசவ யஜ்வனஹ காந்திமத்யாம் பிரசூதாய யதிராஜாய மங்களம். சர்வகந்த இதி க்யாத ஸ்ருத்யந்தே வெங்கடேஸ்வரஹ யத் சமர்ப்பிதமால்யௌகைஹ அனந்தார்யாய மங்களம். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ருமுனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீர்நித்யமங்களம். பற்பலவாரியர் நற்கலைநாட பரம பரங்குருவாய் நற்பொருள் ஆயிரமாயிரமாய் அருள் நலனுடை நாதனுமாய் நற்புகழ்வேதியர் நான்மறைவாணர்கள் நாடொறும் போற்றி நிற்ப ஏற்பான் அண்ணங்கராரியன் மலரடி ஏத்துவன் ஏத்துவனே. சூடிக் கொடுத்த சுடர்க்கொடி என்றும் பாடவல்ல நாச்சியார் என்றும் கொண்டாடப்படுமவளான ஆண்டாள் நாச்சியார் அஞ்சு குடிக்கொரு சந்ததியாக அவதரித்தாள். ஆழ்வார்கள் குடும்பம், அந்த குடும்பத்திற்கு ஒற்றை பெண் பிள்ளையாக பிறந்தவள் என்பது ஆண்டாளுக்கு தன்னேற்றம். அஞ்சு குடின்னு சொன்னால் ஐந்து குடும்பங்கள் அப்படின்னு ஒரு பொருள் கொள்ளலாம். அப்படின்னா முதல் மூன்று ஆழ்வார்கள் அயோனிஜர்கள், ஒரு தாய் வயிற்றிலே பிறவாதவர்கள், தாங்களாக தோன்றியவர்கள். அப்ப முதலாழ்வார்கள் குடும்பம் அயோனிஜ குடி என்று சொல்லப்படுகிறது. அடுத்து வந்தவரான திருமழிசை ஆழ்வார், அவர் பிருகுவினுடைய புத்திரர். அதனால பார்கவ குடி என்று அவருடைய குடும்பத்தை சொல்லலாம்.
மேலே நம்மாழ்வார், அவர் சதுர்த்த வர்ணத்திலே அவதரித்தவர். வேளாளர் குடின்னு சொல்லலாம், அதிலே தோன்றியவர். இப்போ அயோனிஜ குடி பார்த்தாச்சு, பார்கவ குடின்னு பார்த்தாச்சு. குடினா குடும்பம். நம்மாழ்வார் வேளாளர் குடும்பம்னு பார்த்தோம். இதுக்கு மேலே குலசேகர ஆழ்வாருங்கிற ஆழ்வார், அவர் ராஜ பரம்பரையிலே அவதரித்தவர். அவர் ராஜ குடும்பம் அப்படிங்கிறத சேர்ந்தவர். கடைசியில் பெரியாழ்வார் பிராமணோத்தமர், அந்தணர் குடியிலே அவதரித்தவர். இது ஒரு குடும்பம். இப்ப இவர்கள் அத்தனை பேரும் ஆண்டாளுக்கு முற்பட்டவர்கள். அப்ப அஞ்சு குடும்பம் முற்பட்ட குடும்பங்களாக இருப்பதாலே இந்த அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததியாக ஆண்டாள் அவதரித்தாள் அப்படின்னு நாம பொருள் கொள்ளலாம். இப்ப மீதி பேரெல்லாம் விட்டுட்டீரே, இது நியாயமா அப்படின்னால், இல்லை இல்லை, இந்த அஞ்சு குடிங்கிறதையே அஞ்சும் குடின்னு வச்சுக்கோங்கோ, பயப்படுற குடும்பம் அப்படின்னு பேர் வச்சுட்டா அதில் எல்லா ஆழ்வார்களும் வந்து விடுவார்கள். என்ன சுவாமி இது, நமக்கு தான் பயம் இருக்கு, அவர்களுக்கும் பயம் இருக்கா அப்படின்னால், நமக்கு நம்மை பற்றிய பயம், அவர்களுக்கு பகவானை பற்றிய பயம். நமக்கு நமக்கு என் வருமோங்கிற பயம், அவர்களுக்கு பகவானுக்கு என் வருமோங்கிற பயம். அதனால பயம் இருக்குங்கிறதுல வேணும்னா ஒரு ஒத்துமை நமக்கும் ஆழ்வார்களுக்கும் இருக்கலாம். ஆனால் எதற்காக பயம்ங்கிறதுலே அவர்கள் நம்மை காட்டிலும் விலட்சணர்கள், வேறுபட்டவர்கள். அப்ப அஞ்சும் கூடி பயப்படுகிற கூட்டம், குடும்பம். அந்த கூட்டத்திற்கு ஒரு பெண் பிள்ளையாக ஆண்டாள் அவதரித்தாள் என்று அவள் போற்றப்படுகின்றாள். ஜீவாத்மாக்கள் அத்தனை பேரும் இயற்கையாகவே பகவானுக்கு அடிமைப்பட்டவர்கள். தாசபூதா ஸ்வதசர்வேஹி ஆத்மான பரமாத்மனஹா அப்படின்னு சொல்லுவார்கள். நாம் அத்தனை பேரும் தாசபூதர்கள், தாசர்கள், பரமாத்மாவிற்கு அடிமைப்பட்டவர்கள். அப்ப அடிமைத்தனத்தை பண்ணினாத்தானே அடிமைப்பட்டவர்கள்ங்கிறது தேரும். நான் அடிமைத்தனத்தையே பண்ணலைன்னால் நான் அவனுக்கு அடிமைங்கிறது தேராது. இயற்கையா நான் அடிமைதான், ஆனா அதை செய்யணும் இல்லையோ. அதனால ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையினாலே கைங்கரியந்தான் பிரதானம்ங்கிறதை நமக்கு உணர்த்துகிறாள். அடிமைத்தனத்தை செய்ய பாருங்கோள் உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கோள்னு சொல்றா. இல்லைன்னா ஆத்மா அழிந்ததாக கருதப்படும். தொண்டுகள் பண்ணலேன்னால் ஆத்மா இருந்தும் இல்லாதவனாக ஆகிறான். அப்ப கைங்கரியம் பண்ணினோம்னால் ஆத்மா இருப்பவனாக கருதப்படுகிறான். அதனால தான் ஆண்டாள் என்ன சொல்றா, உங்களை நீங்க காப்பாத்திக்கணும்னால் நீங்கள் கைங்கரியம் செய்தாக வேண்டும். அபிமானத்தெல்லாம் விட்டுட்டு வாங்கோ, அது ரொம்ப முக்கியம். அபிமானத்தோட போனோம்னால் பகவான் நம்ம இடத்துல வரமாட்டார். அபிமானத்தை விட்டுட்டோம்னால் நம்ம விட்டு விலக மாட்டார். அவ்வளவுதான் விஷயம். இப்ப நமக்கு அவர் நிறைய கொடுத்துருக்காரா, அந்த கொடுக்கப்பட்ட விஷயங்கள்ல நமக்குன்னு ஒரு அபிமானம் இருக்கா? என் வீடு, என் மனைவி, என் கணவன், என் பிள்ளைகள், என்னுடைய தாய் தந்தையர், என்னுடைய பணம், என்னுடைய கார், எத்தனை சொல்லிட்டு இருப்போம். இது என்னோடது என்னோடதுன்னு எத்தனை விஷயங்களினாலே நாம் அபிமானப்படுகிறோம். ஒரு அகங்காரம் நமக்கு வருதோ இல்லையோ. இங்க நல்லா கவனிங்கோ, கொடுக்கப்பட்டவைகள் பல. அந்த கொடுக்கப்பட்ட விஷயங்களிலே இது என்னுடையதுங்கிற அபிமானத்தை வச்சுட்டோம்னால் அதோ கதி தான். அப்ப நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, அந்த அபிமானத்தை கொடுத்தவனிடத்துல வைங்கோ. கொடுக்கப்பட்டவைகளிடத்திலே வைக்கப்படுகிற அபிமானத்தை, என்னுடையதுங்கிற எண்ணத்தை அந்த விஷயங்களிலிருந்து விலக்கி, இவத்தையெல்லாம் எவன் நமக்கு கொடுத்தானோ அவனை பார்த்து சொல்லுங்கோ, இவன் என்னுடையவன், அந்த அபிமானம் உயர்ந்ததுங்கிறான். இப்ப அந்த அகங்காரத்தை யாரும் வேண்டான்னே சொல்லலை. இப்போ விஷயங்களை பார்த்துட்டு இது என்னுடையதுன்னு சொல்றதை விட பகவானை பார்த்துட்டு இவன் என்னுடையவன்னு சொன்னால் அது ஸ்லாகிக்க தகுந்தது, அது கொண்டாடத் தகுந்தது. அவர்தான் நமக்கானவர்னு புரிந்து கொண்டு அவரை நோக்கி நடக்க வேண்டும். அவரிடத்திலே கைங்கரியத்தை பிரார்த்திக்க வேண்டும். அவர் ஆசைப்பட்ட கைங்கரியங்களை நாம செய்ய வேண்டும். இதுதான் அடிப்படை. இதை தெரிஞ்சுனுட்டா நமக்கு எல்லாமே தெரியும்னு அர்த்தம். இது தெரியலன்னா எத்தனை தெரிந்திருந்தும் பிரயோஜனம் இல்லைன்னு அர்த்தம். இப்ப ஆண்டாள் நாச்சியார் இந்த மார்கழி விரதம் அப்படிங்கிற அனுஷ்டானத்தை செய்கிறாள். என்ன நோக்கம்ங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. கைங்கரியம்தான் பிரார்த்தனை, அதைத்தான் பிரார்த்திக்க போகிறார்கள். நேற்றைய இருபத்தி மூன்றாம் பாட்டாலே பெருமானுடைய நடையழகை, முந்தானேத்திக்கு இருபத்தி மூன்றாம் பாட்டு, அதிலே பெருமானுடைய நடையழகை வேண்டினார்கள். அவர் நடந்து வந்தார். அப்ப நேற்றைக்கு பல்லாண்டு பாடினார்கள். இவனையா நடக்கச் சொன்னோம், இவனை போய் ரொம்ப சிரமப்படுத்தி விட்டோம் போல் இருக்கிறதே, போற்றி போற்றின்னு பல்லாண்டு பாடினார்கள். இன்றைய இருபத்தைந்தாம் பாட்டு இருக்கிறதே, அதிலே பெருமானிடத்திலே அவன் அவதரித்த பிரகாரத்தை சொல்லி அதை கொண்டாடி பேசி அவனை சந்தோஷப்படுத்தி அவனிடத்திலே காரியம் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள், விரும்புகிறார்கள். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகித் தான் தீங்கு நினைந்த கருத்தைப் பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே முன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாட்டினுடைய கடைசி வரி பாருங்கோ, வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து அப்படின்னு வருகிறதா? இங்க நியாயமா ஒரு கேள்வி வரணும். வருத்தம் தீர்ந்ததுன்னாலே மகிழ்ச்சி தானே? இல்ல மகிழ்ச்சி உண்டாயிடுத்துன்னு சொன்னா வருத்தம் போயிடுத்துங்கிறது தானா அர்த்தம் கிடைக்குமோ இல்லையோ? ஆனா இங்க ரெண்டா பாடியிருக்கா. வருத்தம் தீரப்பெருகை அப்படிங்கிறது ஒன்று, மேலே மகிழ்ந்திடுகை அப்படிங்கிறது ஒன்று. இப்ப வருத்தம் தீரப்பெத்தோம் அப்படின்னாலே மகிழ்ச்சி வந்துடுத்துன்னு அர்த்தமாகாது. கொஞ்சம் மகிழ்ச்சி இருக்குன்னாலே வருத்தம் எல்லாம் போயிடுத்துன்னு ஆகாது. முதல்ல வருத்தம் போகணும், அப்புறம் மகிழ வேண்டும். இது ரெண்டும் வேற வேறேங்கிறா. இதை எப்படி தெரிந்து கொள்வதுன்னா, இப்ப கீழேயே சொன்னேன், கைங்கரியந்தான் பிரதானம், அடிமைத்தனம், தொண்டு செய்கை அதுதான் முக்கியம்னு. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே மோக்ஷம்னா என்ன? அத்வைத சம்பிரதாயத்திலே மோக்ஷம்னா என்ன? அத்வைதிகள் என்ன சொல்றா? நீதான் பரம்பொருள் என்று நீ எப்போது அறிகின்றாயோ அப்போதே நீ மோட்சம் பெத்தவன். நான் தான் பரம்பொருள், அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு ஒருத்தர் தெரிஞ்சுனுட்டார்னால் அதுவே முக்தி என்று அத்வைதம் சொல்லுகிறது. ராமானுஜர் என்ன சொல்றார்? இல்லை இல்லை, ஜீவன் வேற பரமன் வேற. ஜீவன் பரமனுக்கு அடிமைப்பட்டவன், ஆட்பட்டவன். நான் தான் அவன்னு சொன்னா முக்திங்கிறது கிடையாது. இது ராமானுஜருடைய கொள்கை. அவர் என்ன சொல்றார்? முக்தினா என்ன? நீங்கள் வைகுண்டத்திற்கு போக வேண்டும், அங்க போய் பெருமானுக்கு கைங்கரியம் பண்ண வேண்டும். அப்ப மோக்ஷம் என்றாலே கைங்கரியம்ங்கிறது தான் பொருள். அந்த மோக்ஷ சாம்ராஜ்யத்தை நாம் அடையணும்னு சொன்னால் காரியானாம் காரணம் பூர்வம் வச்சசாம் வாச்சியமுத்தமம் யோகானாம் பரமாம் சித்திம் பரமம் தே பதம் விதுகு. பெருமானுடைய அந்த மேலான பரமபதம் இருக்கு பாருங்கோ. பரமபதம்னாலே மேலான ஸ்தானம்ங்கிறது அர்த்தம். அந்த மேலான பரமபதத்தை ஒருத்தர் அடையணும் அப்படின்னு சொன்னால் பகவானுடைய அனுகிரகத்தால் அடையறார். இந்த உடம்போடு அங்க போக முடியுமான்னா முடியாது. இந்த உடம்பை விட்டுட்டு இந்த ஆத்மா அங்கே பயணம் செய்கிறது. ஆத்மா அங்க போய் தங்கி இருக்கும், பல கைங்கரியங்களை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கும், திரும்ப வாராது. ஏற்றி வைத்து ஏணி வாங்கின்வா. ஏறுறதுக்கு ஏணி இருக்கே தவிர அந்த ஏணியை அப்படியே போட்டு வைங்கோ, ஒரு பத்து நிமிஷத்துல நான் திரும்பி வரேன்லாம் சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் ஏணியே கண்ணில் படாது, ஏணியை யாரும் பார்க்கவும் மாட்டா. அங்க போயிட்டு அப்புறம் இங்க வரணும்னு ஒருத்தர் ஆசைப்பட போறாரா? அப்ப வைகுண்டத்துக்கு போயாச்சுன்னா கைங்கரியம்தான். அப்போ இந்த சரீரத்தை விடுறதுன்றது இருக்கு பாருங்கோ, அது ரொம்ப முக்கியம். அது மட்டுமே முக்கியம் அன்று, மேல வைகுண்டத்துக்கு நேர போகணும், அது ரொம்ப முக்கியம். நான் இத்தை விட்டுட்டு நரகத்துக்கு போனேன்னா ஒன்றும் பிரயோஜனமே இல்லையே. இந்த சரீரத்தை இங்க விட்டாச்சு, நரகத்துக்கு போனேன்னா, ஒருத்தர் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார், சுவாமி நரகம்னா ரொம்ப அதை பயமுறுத்துறாளே, அது அப்படித்தான் இருக்குமான்னு கேட்டார். எல்லாரும் நிறைய தடவை போயிருக்கோம், நீங்களும் போயிருந்திருக்கலாம், நானும் போயிருந்திருப்பேன். ஆனா நினைவு இல்லை, நல்ல வேளையா நினைவில்லைன்னு வச்சுக்கோங்க. நல்ல வேளையா நினைவில்லைங்கிறது ஒன்று, நினைவுல இருந்திருக்கலாமோன்னு ஒன்று.
நினைவுல இருந்ததுன்னா கொஞ்சம் ஜாகிரதையா பக்குவமா பாபங்களை பண்ணாத இருந்துருவோமோ என்னமோ, நினைவுல இல்லை. ஆனா பல தடவை போயிருந்திருப்போம், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஏன்னா ஏகப்பட்ட ஜென்மங்களை பார்த்தாச்சு, என்னென்னவா பிறந்திருக்கிறோம்னு ஒன்றும் நம்மக்கிட்ட லிஸ்டெல்லாம் ஒன்றும் இல்லை. எத்தனை தடவை ஸ்வர்க்கத்துக்கு போயிருக்கோம் தெரியாது, எத்தனை தடவை நரக்கத்துக்கு போயிருக்கோம் தெரியாது, எத்தனை எத்தனை பிறவிகளை எடுத்துக்கொண்டு இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறோம் தெரியாது. இப்ப என்னவா இருக்கும் அதுவே தெரியலேங்கிற பல பேர். நீங்க பழைய ஜென்மங்கள்லாம் விட்டுடுங்கோ, இந்த ஜென்மமே எங்களுக்கு ஒன்றும் புரியவே மாட்டேன் என்கிறது. இதுல பழைய ஜென்மங்களை பத்தி நாங்க என்ன பேச, எல்லாம் பாழா போன ஜென்மம் தான், இவ்வளவுதான் தெரியும்னார் ஒருத்தர். கடைசியில் என்ன சொன்னார்? நான் பாழா போன ஜென்மம், அவத்தமே பிறவி தந்தாய்ன்னு பாடுறார் ஆழ்வார். ஒரு பிரயோஜனமும் இல்லாம எனக்கு போய் இந்த மனித பிறவியை கொடுத்துருக்கியே, எத்தனையோ ஜந்துக்களுக்கு கொடுத்திருந்தால் அவைகள் நல்லபடியாக இதை பயன்படுத்தி உன் திருவடிகளை அடைவதற்கு ஏதேனும் செய்திருக்க கூடும், எனக்கு போய் கொடுத்துருக்கியே என்று ஆழ்வார் கேட்கிறாரோ இல்லையோ. அப்ப பல பிறவிகள் நமக்கு கழிந்து விட்டன, பல நரகங்களை நாம பார்த்தாச்சு. இப்ப நம்முடைய லட்சியம் எல்லாம் என்னன்னா இனிமே பார்க்கறதா இல்லை, அதுதான் முக்கியம். இனிமே எந்த நரகமோ ஸ்வர்க்கமோ அதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. வைகுண்டம் ஒன்றுதான் தேவை என்று உறுதியாக நாம் கருத வேண்டும். இப்ப கேட்கிறவர் அவர் என்ன கேள்வி கேட்டார்னால், நரகத்துக்கு போறோம்னால் நம்ம எண்ணெய் கொப்பரையெல்லாம் வச்சிருப்பாளாம், கொதிக்க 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 அதுல எண்ணெய் கொதிச்சுட்டே இருக்குமா, நம்ம அப்படியே போட்டு அதுல வாட்டுவாளாமே அப்படியான்னு கேட்டார். புராணங்கள்லாம் அப்படித்தான் சொல்றது சுவாமி. நரகத்துல அப்படித்தான் வேதனைகள்லாம் உண்டு, அந்த வேதனைகளை எல்லாம் ஒருவன் பாபம் செய்தவன் அனுபவித்தாக வேண்டும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. ரத்தமும் சீழுமா இருக்கிற நதி போல ஒரு நீர்நிலை இருக்கும், அதுல நல்லா முக்கி முக்கி எடுப்பாங்கிறா. இதெல்லாம் கேட்கறதுக்கே பயமா இருக்கே சுவாமி அப்படின்னார். அப்ப இங்க ஜாக்கிரதையா இருக்கணும் சுவாமி, நம்ம வேற ஒன்றும் வழி கிடையாது. இங்க ஜாக்கிரதையா இருந்துட்டான்னா நம்ம அங்க போகணுங்கிற அவசியம் இல்லை. இங்க இதெல்லாம் ஜாக்கிரதை இல்லாத இருந்துட்டோம்னா அங்க போய்த்தான் தீரணும்னு சட்டம் சொல்றது, நாம என்ன பண்ண முடியும் அப்படின்னு. அப்ப அவர் கேட்டார், சுவாமி எனக்கு ஒரு சந்தேகம்னார். என்ன? இப்ப இந்த மாதிரியே உடம்பு அங்கேயும் இருக்கும், இப்ப இந்த உடம்பை எண்ணெய் கொப்பரையில போட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்லா கொதிக்க கொதிக்க பெரிய கடாயில அந்த எண்ணெயில போட்டா அதிகபட்சம் ஒரு ரெண்டு நொடி நான் உசுரோடு இருப்பேனா? போட்ட மாத்திரத்துல உசுறு போயிடாதா? அந்த மாதிரி தானே அங்கேயும். அப்புறம் அவ என்ன வதக்கினா என்ன, வறுத்தா என்ன, எனக்கு என்ன தெரியவா போறது அப்படின்னார். அடியேன்னு சொன்னேன், நம்மளை விட அவ புத்திசாலி சுவாமி. இப்போ உமக்கே இவ்வளோ தூரம் நீர் சிந்தித்து பார்த்து எண்ணெய் கொப்பரையில போட்டா அதிகபட்சம் ரெண்டு நிமிஷம் இருப்பேனா, ரெண்டு நிமிஷம் கூட இல்லை, ரெண்டு நொடி இருப்பேனா? அந்த ரெண்டு நொடி ரெண்டு யுகமா போகுங்கிறது வேற விஷயம். ஆனா ரெண்டு நொடிக்கு மேல வேலை இல்லை, அதுக்கு மேல நான் என்ன அனுபவிக்க போறேன் அப்படின்னு நீர் கேட்கிறீர். அதுக்கு மேல வறுவல் வறுக்கிறா போல எத்தனை நாழி அவ வறுத்தாலும் தேவலான்னு சொல்றீரே, அவ முட்டாள்கள் அல்லர்கள். அங்க என்ன பண்ணுவான்னா, அங்க ஒரு யாத்தனா சரீரம்னு ஒண்ணு கொடுத்துருவா. இந்த ஆத்மாவிற்கு ஒரு புதிய சரீரம் அங்கே தரப்படும். அந்த சரீரத்தினுடைய ஒரு யுனிக்னஸ், அதுக்கு இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, அந்த மாதிரிலாம் வறுக்கிறதுனாலெல்லாம் அது உடனே போயிடாது.
பிராணனெல்லாம் உங்களுக்கு போகவே போகாது. அவ என்னன்னா வருத்துண்டே இருப்பா, யுகத்துக்கும் வருத்துண்டு இருப்பா. அதுல அப்படியே ஆ ஊன்னு தத்தளிச்சுட்டே இருக்க வேண்டியதுதான். அந்த மாதிரி சரீரம் அங்கே தரப்படுங்கிறா. இப்ப இதெல்லாம் எதுக்காகன்னா, இப்ப இந்த உடம்பு இருக்கே, இதை விடணுங்கிறது நமக்கு உத்தேசியம். ஏன்னா அவனை அடைவதற்கு இது தடையாக இருக்கிறது. அவனை அடைவதற்கு இதுவே சாதனமாகவும் இருக்கு, அவனை அடைவதற்கு இதுவே தடையாகவும் இருக்கிறது. இப்போ சுகருங்கிறா, அதுவே லோ சுகர் ஹை சுகர்னு ரெண்டா வச்சிருக்காள் இல்லையோ. ஒரே சுகர்னு தான் பேர் இருக்கு. ஆனா சொல்றச்சே என்ன சொல்றா, இவருக்கு லோ சுகர்னு ஒருத்தரை காட்டுறா, அவருக்கு ஹை சுகருங்கிறா. லோ சுகர்காரர் கொஞ்சம் மயங்கி விழறா போல இருந்தா கொஞ்சம் சர்க்கரையெல்லாம் கொண்டு வாங்கோ, இனிப்பு கொண்டு வாங்கோ அப்படிங்கிறா. ஹை சுகர்காரர் கீழே விழுந்திருக்கிறச்சே நான் இனிப்பெல்லாம் கொண்டு வந்தா உனக்கு என்ன பைத்தியமா, ஏற்கனவே பாரு அவர் மயங்கி விழுந்திருக்கார், இதை வேற கொடுத்தா கிளம்பிட வேண்டியதுதான், அவர் ஒரேடியா போயிடுவார் அதுக்கப்புறம் அப்படின்னா. அப்ப என்ன சுவாமி, நேத்து அவர் விழுந்தார், அவருக்கு மட்டும் இனிப்பு கொண்டு வந்து கொடுக்க சொன்னீங்களேன்னா, ஐயோ அவருக்கு லோ சுகர், புரிஞ்சுக்கணும். அப்ப ஒரே சுகர் தான், ஒருத்தருக்கு இனிப்பு கொண்டு வாங்கிறது, ஒருத்தருக்கு இனிப்பை தள்ளுங்கிறது இல்லையோ, ஒரே உடம்பு தான், மோட்சத்துக்கும் சாதனமா இருக்கு, அவன் அடைவதற்கு தடையாகவும் இருக்கிறது. ரெண்டாவும் இருக்கும் இல்லையோ. இந்த உடம்பு இருக்கிறதுனால தான் ஆத்மா பகவானை அடைய முடியல, உடம்பு இருக்கிறதுனால தான் நாம சத்சங்கம் எல்லாம் பண்ணி ஆத்மாவை அவரிடத்துல கொண்டு போய் சேர்க்க முடியும், அவர் ஆன்மாவை எடுத்துக்கொள்வதற்கு உதவி செய்ய முடியும். இந்த உடல் தான் உதவி செய்கிறது அப்படி வச்சுக்கோங்க. அப்ப இப்படி இருக்கிறது, இந்த உடலோடு அங்க போக முடியாதா? உடம்ப நான் விட்டுட்டேன்னா கீழே கேட்டுண்டா அதே கேள்வி, நான் ஸ்வர்க்கத்துக்கோ நரக்கத்துக்கோ போய் பிரயோஜனம் கிடையாது. உடம்ப விட்டுட்டா வருத்தம் தீர பெத்தவனாக ஆவேன், எனக்கு அது மகிழ்ச்சியாக ஆகாது. மகிழ்ச்சி எதுன்னால் வைகுண்டத்துக்கு போனாதான் மகிழ்ச்சி. அப்ப உடம்பை விட்டிடுகை வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்திடுகை வைகுண்டத்திற்கு சென்றிடுகை. அப்ப மகிழ்ச்சி வைகுண்டத்திலே, வருத்தம் தீரப்பெருகை இந்த உடலை விடுவது என்பது. கதாகம் ஐகாந்திக நித்திய கிங்கரஹா பிரஹர்ஷயிஷ்யாமி சனாத ஜீவிதா என்ன ஆளவந்தார் பாடுகிறார். எப்போது நான் பகவானை கிட்டி அவன் திருவடிகளிலே அளவில்லாத கைங்கரியங்களை வழுவிலா வடிமை எப்போது நான் செய்யப்பெறுவேன்னு பிரார்த்திக்கிறார். அப்ப இங்க மகிழ்ச்சின்னாலே மோட்சம்தான், மோட்சம்னாலே கைங்கரியம்தான். அந்த கைங்கரியமாகிற மோட்சமாகிற மகிழ்ச்சி இருக்கு பாருங்க, அது இந்த உடம்பை விட்டாத்தான் கிடைக்கும். இந்த உடம்பை விட்டுட்டு ஆத்மா அர்ச்சிராதிகதி வழியாக செல்ல வேண்டும். அந்த அர்ச்சிராதிகதி வழியா போச்சுன்னா நேர வைகுண்டம். நம்முடைய ஹிருதய பிரதேசம் இருக்கே, அதை சுற்றி நூற்றி ஓரு நாடிகள் இருக்கின்றனவாம். அதுல ஒரு நாடி மேல் நோக்கி போகுமாம். அதுக்கு தான் மூர்தன்ய நாடின்னு பேரு. அந்த மூர்தன்ய நாடி இருக்கு பாருங்க, அது வழியா வெளியிலே பயணிக்கிற ஆன்மா இருக்கே, அது இந்த பிரம்ம ரந்திரம்னு இருக்கு. அது நடு உச்சி மண்டையில இருக்குமா. அதை அப்படி பிளந்து கொண்டு அந்த ஆத்மா வெளியில போச்சுன்னு சொன்னால் எவனும் தடுக்க மாட்டான், அது எங்கேயும் நிற்காது. நம்ம ஆத்மா நம்ம உடலை விட்டு எந்த வழியாக வெளியிலே போகிறதுங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாம பெருமானிடத்துல பிரார்த்திக்க வேண்டியது என்னன்னா, அது ஏதோ சொன்னார் சுவாமி, இன்னைக்கு கார்த்தால் தான் உபன்யாசம் பண்ண வந்த சுவாமி சொன்னார், நூத்தி ஒரு நாடி இருக்கான், அதுல ஒரு நாடி மேல் நோக்கி போகிறதாம், அந்த நாடி வழியாக ஆத்மா வெளியிலே கிளம்ப வேண்டும். பிரம்மரந்திரத்தை பேதித்து கொண்டு அதை பிளந்து கொண்டு அந்த ஆத்மா வெளியிலே புறப்பட்டது.
மூர்தன்ய நாடி வழியா புறப்பட்டு வெளியில போச்சுன்னால் நேர அர்ச்சிராதிகதியை அது பிடிக்கிறது. அர்ச்சிராதிகதியை பிடிச்சாச்சுன்னா மேல அது பயணம் செய்து கிரமமாக விரஜையிலே நீராடி மேலே வைகுண்டத்தை பகவானை கிட்டி அவனுக்கு தொண்டுகள் செய்யப்பெறும். அப்ப வருத்தம் தீரப்பெருகை, சரீரத்தை விட்டிடுகை, மகிழ்ந்திடுகை, மோட்ச சாம்ராஜ்யத்தை பெற்றிடுகை. அதைத்தான் ஆண்டாள் ஒருத்தி மகனாய்ங்கிற பாசுரத்தாலே சொல்லுகிறாள். அந்த பாசுரத்துக்கு இருக்கிற அர்த்த விசேஷங்களை நாளைக்கு அனுபவிக்க பிராப்தம். இப்ப முதல்ல நாம நரசிம்மாவதார அனுபவம்னு ஒண்ணு வச்சுட்டு இருக்கோம். மாரிமலமுழஞ்சில்ங்கிற பாசுரம் இருக்கும் இல்லையோ, அந்த அனுபவத்தை செய்வோம். மாரினா மழைக்காலம்னு அர்த்தம். மழைனாலே ரெண்டு வகை உண்டு, விரும்பத்தகுந்த மழை, விரும்பத்தகாத மழை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மழை, விரும்பத்தகாத மழை. இப்ப பேஞ்ச மழையெல்லாம் பரவாயில்ல, ஒன்றும் பெரிய சிரமம் இல்லை, விரும்பத்தகுந்த மழை. ஏன்னா நீரின்றி அமையாது உலகு, மழை நிச்சயமா தேவைதான். அப்ப மாறினா அதிவிருஷ்டி அனாவிருஷ்டின்னு வா, வேண்டிய மழை வேண்டாத மழை. அதிகப்படியான மழை இருந்தாலும் கஷ்டம்தான், அடியோட மழை இல்லைன்னாலும் கஷ்டம்தான். இது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல இன்னொரு மழை இருக்கு, பகவானுடைய கருணை பார்வை இருக்கே, அந்த கருணை பார்வையினாலே நம்மை நம்மை நன்கு நீராட்டுகிறான் பெருமான். அது ஒரு மழை. இன்னொன்னு இருக்கு பாருங்க, அது என்னன்னா துக்கச் சுழலைன்வா. சம்சாரமாகிற இந்த சம்சாரமாகிற மழை இருக்கு பாருங்க, அதுதான் துக்கச் சுழலை. இந்த ரெண்டுல எது வேணும்னு கேட்டா, சுவாமி இப்படி ஒரு கேள்வி கூட உண்டா, இந்த துக்கச் சுழலையை போய் யாராவது ஆசைப்படுவாளா? வேண்டாம் சுவாமி. பெருமானுடைய அந்த பார்வை இருக்கே, அந்த அமிர்த கிரணத்துக்கு ஒப்பான பார்வை, அந்த பார்வையினாலே நான் நன்கு நீராட்டப் பெறுவேனாகில் எனக்கு அதை விட என்ன ஆனந்தம் இருக்கு அப்படின்னு அதைத்தான் ஆசைப்படுவோம். துவதீக்ஷண சுதா சிந்து வீச்சி விக்ஷேப சீகரைஹி காருண்ய மாருதானீதைஹி சீதலைஹி அபிஷிஞ்சமாம்னு திருக்கச்சி நம்பிகள் காஞ்சி தேவப்பெருமாளிடத்துல அதைத்தான் பிரார்த்தனையாக வைக்கிறார். தேவரீர் நம்மை பார்த்தருள வேண்டும், தேவரீருடைய பார்வையாகிற அந்த அமிர்த தாரையிலே நான் நனையப்பெத்தவனாக ஆக வேண்டும்ங்கிறார். கூரத்தாழ்வான் அதே பிரார்த்தனையை வரதராஜ பெருமானிடத்திலே வைக்கிறார். இப்ப இந்த மழை பார்த்தாச்சு, பெருமானுடைய பார்வையிலிருந்து புறப்படுகிற மழை. இன்னொரு மழை அவிவேககனாந்த திங்முகே பகுதா சந்தத துக்க வருஷிணின்னார் ஆள வந்தார். துக்க வருஷம், துன்ப மழை. அதை விட்டா சம்சாரத்துல ஒன்றுமே கிடையாது. ஏதோ ஒரு துன்பம், ஒரு கவலை நம்மை எப்போதும் பீடித்து கொண்டுதான் இருக்கும். ஒரு கவலை தானா, ஒரு துன்பம் தானான்னார் ஒருத்தர். என்ன சுவாமி இப்படி சொல்லிட்டீரே, ஏதோ ஒரு கவலைங்கிறீரே, பல கவலைகள் நம்மை பிடித்து கொண்டிருக்கிறது. கவலை பிரம்மாவுக்கு கஹான்னு பேரு. கஹானா பிரம்மா, ஞாபகம் வச்சுக்கோங்க. கவலை அவனை தான் விதின்னு சொல்லுவார்கள். பிரம்மாவுக்கு தான் விதின்னு பேரு. எல்லாம் விதிங்கிறோம் பாருங்க. ஏன் அப்படி வந்தது அப்படின்னால் பிரம்மாவுக்கு தான் விதின்னு பேரு. அவர் தானே எழுதி வச்சிருக்கார் எல்லாத்தையும், நெத்தியில அவரவர்கள் நெற்றியிலே உச்சந்தலையிலே ஏதோ அவர் கிறுக்கி வச்சிருக்கார். அதனால தான் இத்தனை சிரமங்களும் அனைவரும் படுகிறோம். அதனால தான் ஒரு இடத்துல அடியேன்னு சொன்னேன், கவலைன்னு சொன்னால் கான பிரம்மா, அந்த பிரம்மா விரித்த வலை, அதுதான் கவலை.
அவர் விரிச்ச வலையிலெல்லாம் விழுந்திருக்கோம் இல்லையோ. இந்த கவலையிலிருந்து விடுபடணும்னா வழி இருக்கான்னா வாசுதேவன் வலைன்னு ஒன்று இருக்கு. இங்கதான் தெரிஞ்சுக்கணும். இப்ப கவலைன்னா பிரம்மா விரித்த வலைன்னு புரிஞ்சு போச்சா? இதுல அகப்பட்டு கொண்டோம். வடமொழியிலே ஜாலுன்னு சொல்லுவார்கள். ஜாலமே ஃபசேஹே அப்படின்னுவார்கள். அப்ப ஜாலுங்கிற அளவுலையோ இந்த வலையிலே சிக்கி இருக்கிறோம்னால் இந்த வலையிலிருந்து விடுபடுவதற்கு ஏது வழி? மணிவண்ணன் வாசுதேவன் வலையுளேன்னு பாசுரம் இருக்கு. அந்த வாசுதேவன் கண் வல வலையுள் அகப்பட்டு விட்டோம்னால் அவர் பார்வையாகிற அந்த ஜால் இருக்கு பாருங்க, அந்த வலை இருக்கே, அதுல நீங்கள் அகப்பட்டு விட்டீர்கள்னு சொன்னால் கவலையே கிடையாதான். அங்கேருந்து ஒருத்தன் வெளியில வரமாட்டேங்கிறான், இங்க எப்ப வெளியில போவேங்கிறான். கவலைங்கிற வலையிலிருந்து எப்ப வெளியில போறதுன்னு ஒருத்தன் கவலைப்படுறான். மணிவண்ணன் வாசுதேவன் வலையா இருந்துட்டா அங்கிருந்து வரமாட்டேன், இங்க சௌக்கியமா இருக்கேங்கிறான். அப்ப நாம முடிவு பண்ணிக்கணும், வலையில இருந்துதான் ஆகணும். அது எந்த வலைன்னு நாம தான் தீர்மானிக்கணும். அது ரொம்ப முக்கியமாச்சே இப்போ. அப்ப பெருமானுடைய அமிர்த கிரணங்களுக்கு ஒப்பான அந்த பார்வை இருக்கிறதே, அந்த அருள்மழையில் நனைந்திடுகை, அது ஒரு ரகம். இன்னொன்னு அவிவேககனாந்த திங்முகே பகுதா சந்தத துக்க வருஷிணி, துன்ப மழை, அதுலதான் நனையணுமா? அதை நாம யோசனை பண்ணோம்னா நமக்கு என்ன விடை கிடைக்கும்? இந்த மழை வேண்டாம் சுவாமி, சம்சாரமாகிற இந்த பெரும் பிணி, இந்த மழை வேண்டவே வேண்டாம். அந்த நாள்ல பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் உட்கார்ந்து இந்த உலகத்துல என்னென்ன தத்துவங்கள் உண்டுன்னு பெரிய அட்டவணை போட்டா, சுகத்தை பத்தி எதுவுமே எழுதலை அவள்லாம். சுகம்னு ஒரு விஷயம் இருக்குன்னே அவ சொல்லலை. நான் போய் கேட்டேன், எல்லாம் எழுதுனீங்களே, ஆனந்தம்னு ஒண்ணு இருக்கே, ஏன் எழுதலை? அது இருக்கான்னு கேட்டாவா. அது இருக்கான்னு இந்த உலகத்துல இல்லை, அதனால நாங்க எழுதலைன்னு முடிச்சுட்டாலும் இல்லையோ. அப்ப ஆனந்தம்ங்கிறது இருக்கா போல நமக்கு தெரியும். ஆனா அதனுடைய பரிணாமம், அதனுடைய இறுதி எப்படி இருக்கும்னால் அதுவும் துன்பமாகத்தான் இருக்கும். அப்ப துன்பத்தை தவிர இங்க எதுவுமே இல்லை. ஆக மாறின்னு சொல்லிட்டா பகவானுடைய அருட்பார்வையாகிற மழை, அதுதான் நமக்கு உத்தேசியம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப என்னென்ன பார்த்துருக்கோம்? மாறினா மழை, விரும்பத்தக்க மழை, விரும்பத்தகாத மழை, மழையே இல்லாமல் போகை, அதிகப்படியான மழை பெய்திடுகை, இதெல்லாம் பார்த்தோமா? அதுக்கு மேல பகவானுடைய அருட்பார்வையாகிற மழை, இன்னொன்னும் இந்த சம்சாரத்திலே நாம அல்லல் படுகை, அந்த மழை. இது வேண்டாம், இதுதான் வேணும். பிடிச்சுக்கிறோம் இல்லையா? பகவானுடைய அருட்பார்வை தான் வேண்டும். இந்த அர்த்தங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. மலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம். மழைக்காலம்னா நாலு மாசம் மழைக்காலம். இப்ப கூட பம்பாய்க்காராலெல்லாம் கேட்டீர்களானால் ஜூன் மாசம் பதினஞ்சுனா எங்களுக்கு மழை ஆரம்பிச்சுடுவோன்னுவா. ஜூன் பதினஞ்சு பிடிச்சுண்டுதுன்னா நிஜமாவே நல்ல மழையா இருந்துடுத்துன்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் நாலு மாச காலம் மழைக்காலம்தான். அதைத்தான் வடதேசங்கள்ல சோமாஸ்னு சொல்லுவார்கள். குஜராத் பக்கம்லாம் போகணும்னா அவ சோமாசா ஆன்வா. அது என்ன சோமாசா, சமோசா மாதிரி என்னமோ சொல்றாளேன்னு நமக்கு தெரியும். இந்த நாலு மாசத்தை மழைக்காலம்னே பேர் வச்சிருக்கா. மாரிக்காலம், வருஷா ருத்து, வருஷா ருத்துன்னு சொல்றோம் இல்லையா, வருஷ ருத்துங்கிறோம். அந்த வருஷா ருத்துங்கிறாவ. அப்ப அப்படி வச்சிருக்காள் இல்லையோ. நாலு மாசம் மழைக்காலம்னா எங்கேயும் போக மாட்டா. அதனால தான் சாதுர்மாசியம் எல்லாம் ஏற்பட்டது. ஏன்னா மழைக்காலத்துல வெளியிலே பயணிப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப கடினம்ங்கிறதுனாலே எங்கேயும் போக மாட்டா. ஒரே இடத்துல இருந்து கொண்டு முதல்லயே சிலவத்தை சம்பாதனம் செய்து கொண்டு சேகரித்து வைத்து கொண்டு மண்ணிலேருந்து எல்லாத்தையும் முதல்லயே சேகரித்து வச்சுப்பா. ஏன்னா அனுஷ்டானத்துக்கு மண்ணு முக்கியம். இது இன்னைக்கு இருக்கிற நமக்கெல்லாம் தெரியவே தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. அது என்ன மண்ணு வேணுமா? அனுஷ்டானத்துக்கு தீர்த்தம் வேணும்னு கேள்விப்பட்டிருக்கோம். மண்ணும் தேவையானா மண்ணு தான் நம்மை, மண்ணும் தீர்த்தமும் தான் நம்மை சுத்தமாக்க வல்லவை. நம்ம சுத்தப்படு, ஏன்னா இந்த உடம்பு மண்ணாலான உடம்பு, உடம்பே மண்ணாலான உடம்பு தானே. அப்படி இருக்கிறதுனாலே இதை சுத்தப்படுத்த வல்லவைன்றது அது தண்ணீரும் அதுக்கு மேலே மண்ணும் தாங்கிறா. அப்ப மண்ணை முதல்லயே சேகரிச்சு வச்சுப்பா. மிருத்சங்கிரகணம்ங்கிறோம் பாருங்க. நமக்கு எதுவா இருந்தாலும் திருமண்ணெடுக்கைங்கிறது ரொம்ப முக்கியம். என்ன உற்சவம் பண்ணினாலும் முதல்ல மிருத்சங்கிரகணம். மிருத்துனா மண்ணு, சங்கிரகணம்னா அதை சேகரிப்பது. ஒன்றும் பெரிய இது இல்லை. மிருத்சங்கிரகணம்னா நம்ம பார்த்துட்டு என்னமோ என்னமோ வடமொழியில் என்னமோ எழுதி வச்சிருக்கா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். தமிழ்ல அர்த்தம் எவ்வளவு சுலபமா போச்சு பாருங்க. மண்ணை சேகரித்திடுகை அப்படின்னுவா. திருமுளை திருநாள் அங்குரார்ப்பணம்ங்கிறா. வந்து மண்ணும் மணமும் கொண்மின்னு பாடினார் பெரியாழ்வார் திருப்பல்லாண்டிலே. அப்ப மண்ணை சேகரிச்சு வச்சுப்பா. நம்ம சுத்தப்படுத்திக்கிறதுக்கு மண்ணு, அதையும் எடுத்துன்னு வந்து முதலையே சேகரிச்சு வச்சுண்டு இன்னைக்கும் ஜீயர் சுவாமிகள் சாதுர்மாசிய சங்கல்பம் பண்ணிக்கிறான்னா அப்ப நிறைய படங்கள்லாம் வருமோ இல்லையோ, அந்த படங்கள் எல்லாம் பாருங்க. ஒரு மண்ணெல்லாம் கொண்டு வந்து கீழே நன்னா இறைச்சி வச்சு அதுல வராக பெருமானுடைய ஒரு திருவுருவத்தை வரைந்து பக்கத்துல அந்த கோடரி எல்லாம் வச்சிருப்பா, மண்வெட்டி எல்லாம் வச்சிருப்பா. அப்ப மண்ணை எடுத்துன்னு வந்து மந்திரங்களை சொல்லி அந்த மண்ணை சேகரிச்சு அந்த மண்ணை கொண்டு அனுஷ்டானங்களை மேல நடத்திப்பா. இப்படி நாலு மாசம் நடந்துட்டு இருந்தது. இப்ப சன்னியாசிகள் என்ன பண்ணிட்டா, அதை நாலு பட்சங்கள்னு கொண்டு ரெண்டு மாசம் அனுஷ்டிக்கிறார்கள். சாதுர்மாசிய சங்கல்பம்னு சொல்றச்சே சொல்லுவா. சாதுர்மாசியம்னா நான்கு மாதங்கள், ஆனா அனுஷ்டிப்பது ரெண்டு மாதங்கள். என்ன சுவாமி நாலு மாசம்னு சொல்லிட்டு ரெண்டு மாசங்கள் எப்படி அனுஷ்டிக்கிறான்னால் நாலு பட்சங்கள்னு கொண்டுட்டா. ஒரு மாசத்துக்கு ரெண்டு பட்சம் உண்டு இல்லையோ, ரெண்டு மாசம்னா நாலு பட்சமாச்சா? அப்ப சாதுர்மாசிய சங்கல்பத்தை நான்கு பட்சங்களாக செய்கிறார்கள். அப்ப மழைக்காலம்னா வெளியிலேயே போக முடியாமல் இருந்த காலம். மழை பேஞ்சுட்டே இருக்குமா. நாலு மாசம் மழை பிடிச்சுட்டுதுன்னா நாலு மாசத்துக்கு அப்புறம்தான் விடும் என்றிருந்த நல்லடி காலம். வெயில் காலத்துல வெயில் இருந்தது, மழை காலத்துல மழை இருந்தது, குளிர்காலத்துல குளிர் இருந்தது. இப்ப எந்த காலத்துல என்ன இருக்குன்னு நமக்கு தெரியல. இன்னமும் மழை இருக்குங்கிறா இப்பவும். இப்ப நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு, இல்ல இல்ல ஜனவரி இப்படியே போடும்லாம் நினைக்காதீங்கோ, மழையெல்லாம் இருக்கு, அதனால சில நாள் குளிர் குறவா இருக்கா போல இருக்கு, சில நாள் குளிர் இருக்கா போல இருக்கு, ஒன்றும் புரியல நமக்கு. ஏன் புரியலன்னு நம்ம இந்த வானிலையை இயற்கையை பார்த்து கேட்டா, நீயே எல்லாத்தையும் கெடுத்துட்டு நீயே புரியலன்னா நான் என்ன பண்ணுவேங்கிறது அது நம்மளை பார்த்து. நியாயமா ஒன்றும் புரியலன்னு நான் தான் சொல்லணும், ஆனா நீ சொல்லிட்டு இருக்க. கெடுத்தவன் ஏன்னே தெரியலேங்கிறான், கெடுக்கப்பட்டது ஐயோ பாவம், நீ கெடுத்துட்டு என்ன கேட்கறியே, என்னை என்னமா மாத்தி வச்சிருக்க நீ, என்னுடைய இயல்பே மாறி போச்சு. இப்போ ஒரு மாசம் முன்ன எங்கேயோ பார்த்தேன், காஞ்சிபுரத்துல தான் பார்த்தேன், பாண்டவ தூதர் சந்நிதியில ஏதோ உற்சவம் போயிருந்தேன். அங்கேருந்து பார்த்தா வெளியில ஒரு பெரிய மாமரம் இருந்தது, பூத்து குலுங்கிறது மாமரம், மாங்காய் காய்ச்சி தொங்குறது.
டிசம்பர் மாதம் மாங்காய், டிசம்பர் எட்டு பத்து தேதிக்கு பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, பார்த்தா மாங்காய் அதில் என்னன்னா காய்க்கிறது. ஆச்சரியமா இருந்தது. எதுவுமே ஒரு சீசனல் ஃப்ரூட்டுங்கிற அப்போ எடுத்துட்டா தான் நல்லதுங்கிறா. டிசம்பர் மாதம் மாங்காய் காய்க்கிறதுன்னா நம்ம என்ன சொல்றது? அப்போ எல்லாமே இப்போ மாறி போயிருக்கோம் இல்லையோ. பழைய நாள் அப்படி கிடையாது. நாலு மாதம் மழைன்னா மழை தான். அப்போ மாறி மலை மலையில இது இப்போ சிங்கத்தை பற்றி ரொம்ப அழகான வர்ணனம் பண்ண போறா பாருங்க. அஞ்சு வயசு குழந்தை ஆண்டாள். அவ நாளில் நேஷனல் ஜியாகிரபிக் சேனல் கிடையாது, அனிமல் பிளானட் கிடையாது, டிஸ்கவரி கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் அவ வர்ணிச்சா போல இன்னி வரைக்கும் ஒருத்தரும் வர்ணிக்கலே அப்படின்னு சொல்லலாம். இப்பவும் நீங்கள் கையில் இப்போ பார்க்க வேண்டாம், வீட்டுக்கு போயிட்டு யூடியூப் எடுத்துக்கோங்க. அதில் ரைனி சீசன், ஒரு ஃபாரஸ்ட்டில் ரைனி சீசன் எப்படி இருக்கும்னு போடுங்கோ. இப்போ இந்த உபன்யாசத்தை கேட்டு போங்கோ, அப்படியே இருக்கும். இவ என்ன பாட்டா பாடி வச்சிருக்காளோ அதை படமாக காட்டுவா. அது ரொம்ப அழகாக அதை ஒளிப்பதிவு ஒலிப்பதிவுலாம் ரொம்ப துல்லியமாக இருக்கும். மழை பெய்யறா போல ஒரு சத்தத்தை காட்டுவா. மெதுவாக ஒருத்தர் சன்னமான குரல்ல பின்னாடி ஒருத்தர் பேசிகிட்டே இருப்பார். அப்பப்போ தேவையான ஒரு இசை அது நடு நடுவில் அது கோர்க்கப்பட்டு அது உங்களுக்கு செவிகளுக்கு விருந்தளிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ தான் ஒரு சிங்கம் மெதுவாக வரும். அப்போ இவர் இன்னமும் சன்னமான குரல்ல சொல்லுவார், சிங்கம் வெளியிலே வருகிறது, அது இரை தேட புறப்பட்டு கொண்டிருக்கிறது இப்படின்னு பேசிட்டு இருந்தா அந்த மழை சத்தத்துக்கும் அந்த சன்னமான இசைக்கோர்வைக்கும் இவரோட குரலுக்கும் லயிச்சு பார்ப்போம் இல்லையா? அப்படித்தான் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம். மாரிக்காலம், மழைக்காலம், அதுல ஒரு மலை.